அன்பு நேயர்களே வணக்கம். நாளைய தினம் புரட்டாசி மாதம் துவாதசி ஞாயிற்றுக்கிழமை, ஆயில நட்சத்திரம் முடிஞ்சு மக நட்சத்திரம். அதை விட ரொம்ப முக்கியம், நாளைக்கு ராமநாமத்தின் மகிமையை உலகமெல்லாம் பரப்பிய அந்த போதேந்திராளுடைய ஆராதனை. அந்த ஆராதனை ரொம்ப அற்புதமான தினம். ஏன்னா நாம சங்கீர்த்தனம் தான் இந்த கலிகாலத்திலே உலகை ரட்சிக்கும். உலகத்திலே மக்களெல்லாம் பெரும் சுமையோடு இருக்கின்றார்கள். இன்றைக்கி பணம் கூட பிரச்சனை கிடையாது, மனதில் தான் அவ்வளவு ஒரு கஷ்டங்கள், அவ்வளவு ஏற்ற இறக்கங்கள், அவ்வளவு சிரமங்கள் இருக்கின்றன. இதை போக்கி அந்த மனதை ரமிக்கச் செய்பவன் யார் என்று சொன்னால் அவன்தான் ராமன். நாரதர் கேட்கிறார், ராமநாமத்தின் மகிமையை சொல்லுவது போது யார் குணவான்னு கேட்கிறாரு. கோனஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் வீரியவான் தர்மஜ கிருதஜ சத்யவாக்கிய திருடவிரதக சாரித்ரேண சகோயுக்த சர்வபூதேஷு கோஹிதக வித்வான் கக்க சமதர்ச ஏகப்பிரியதர்சனக ஆத்மவான் ஜிதக்ரோத உதிவான் கோன் அன் அசூயக கஸ்ய பிப்யதி தேவாச ரோஷஸ்ய சங்யுகே. அப்படிப்பட்டவரை பார்த்திருக்கிறீர்களான்னு கேட்கிறார். ஒரு ஸ்லோகத்தால் கேட்கிறார். அவர்தான் ராமன். அதனால தான் கற்பார் ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ. அங்கே உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன். உயர்வர உயர்நலம்னு சொன்னார் இல்லையா, அந்த குணங்களெல்லாம் யார்கிட்ட இருக்குதுன்னு சொன்னால் இதே நம்மாழ்வார் சடாரன்னு கற்பார் ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ அப்படின்னு கேட்கிறார். இந்த நாமம் எதை வேண்டுமானாலும் தரும், கெட்டதையெல்லாம் தரும். நம்ம என்ன கேட்குறோங்கிறது தான் முக்கியம். பார்வதி தேவி பரமசிவனாரிடத்திலே கேட்கும்போது சொல்றார், ஒரு முறை ராமநாமத்தை சொல், உன்னுடைய உயிர் உத்தாரணம் பெறும். வாலி அந்த அம்பு போட்ட உடனே, யாரா இந்த அம்பை போட்டது, நம்மளை எதிர்க்கக்கூடிய ஆள் இந்த லோகத்திலே யாராவது இருக்கிறாங்களா, ராவணனையே சுற்றி அடித்தவனாச்சே, என்னுடைய இருதயத்திலே பாராங்கல் போன்ற இருதயத்திலே ஒரு அம்பு துளைக்குது என்று சொன்னால் அந்த அம்புக்கு உரியவன் யார், அம்புக்கு உரியவன் யார்? அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, எய்தவன் இருக்க அம்பை நோவதேன்னுட்டு. இந்த அம்பு யார் எய்தான் என்று தெரிஞ்சால் அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு நினைக்கிறான். அந்த அம்பை எடுத்து பார்க்கும் பொழுது அதிலே அற்புதமான அந்த ராமநாமம் இருக்கிறது. அந்த ராமநாமத்தை கம்பன் ரொம்ப அழகாக சொல்றார். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை. தம்மையே நமக்கே நம்ம கொடுப்பானா, நம்மகிட்ட இல்லை, நமக்கே நம்மை கொடுப்பானா. தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தானே இம்மையே எழுமை நோக்கும் மருந்துனை, எழுமை நோக்கும் மருந்தினை.
ஜன்ம ரட்சக மந்திரம் இல்லையா? ஜனன மரணம் நீக்கும் நாமம், ஜனகாதி முனிவர்கள் ஜபித்திடும் நாமம் இல்லையா? மரணமில்லா பெருவாழ்வு தருகின்ற மங்கள மந்திரம் இல்லையா ராமநாமம். அதனால எழுமை நோய்க்கும் மருந்தினை ராமன் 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 என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டான். இந்த கண்ணில் பார்த்த உடனே அவனுக்கு ஜலம் கொட்டுதான். அப்படியே எப்பேற்பட்ட உயர்வான ஒரு நாமம் தெரியுமா இந்த நாமம். இந்த நாமத்துக்கு மட்டும் என்ன அப்படி மகிமை? ஒரு தரம் மகாவிஷ்ணுகிட்டே போய் கேட்டாராம், நாரதர் போய் கேட்டாராம், எத்தனையோ நாமங்கள் இருக்கின்றன, சகஸ்ர நாமங்கள் இருக்கின்றன, அதெல்லாம் ராமநாமத்துக்கு அத்தனை மகிமையான்னாராம். நீ ஒன்றும் பண்ணாத, இதை பாரு, அங்கே ஒரு புழு நெளிஞ்சிக்கிட்டு இருக்கு பாரு, அந்த புழுக்கிட்ட போய் அந்த ராமநாமத்தை சொல்லு அப்படின்னு சொன்னாராம். சரி, ஏதோ பெருமாள் சொல்கிறாரு, பெருமாள் சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லையா? அதனால் நாரதர் போய் நேராக போயிட்டு அந்த புழு கிட்டக போயிட்டு ராமான்னு சொன்னாராம். பொசுக்குன்னு அந்த புழு அப்படியே சுருண்டு இறந்து போயிடுச்சான். இவருக்கு பயமாக போயிடுச்சு. ராமநாமம் சொன்னால் இறக்குதேன்னுட்டு நினச்சிக்கிட்டு பெருமாள் கிட்ட போய் சொன்னாராம், என்ன சுவாமி நீங்கள் சொன்ன மாதிரி அந்த புழுக்கிட்ட சொன்னால் அந்த புழு இறந்துடுச்சு, உடனே ஒன்றும் கவலைப்படாத, இந்த ஒரு பட்டாம்பூச்சி பறக்குது பாரு, அந்த பட்டாம்பூச்சிக்கிட்ட போய் அந்த ராமநாமத்தை சொல்லனாராம். உடனே நேராக பட்டாம்பூச்சிக்கிட்ட போயிட்டு ராமா ராமான்னுட்டு சொன்னாராம். அந்த ராமநாமத்தை சொன்ன உடனே அந்த பட்டாம்பூச்சி சட சட சடன்னு பறந்த பட்டாம்பூச்சி டக்குன்னு இறந்து போச்சான். இவருக்கு ரொம்ப பயமாக போயிடுச்சு. இந்த ராமநாமம் என்பது ஜென்ம ரட்சக மந்திரம்னு தானே சொல்கிறாங்க, இது பார்த்தோம்னா இது சாவுக்கு மருந்து போலல்லவா இருக்கிறது, இதை சொன்னாலே இறந்து விடுகிறார்களே, இதை சொன்னாலே மரணம் வந்து விடுகிறதே, இது என்ன, எப்படி இதை வந்து பெருமாள் சொல்கிறாரு, இதையா பூலோகத்திலே உள்ளவர்களெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்ன உடனே, நீ ஒன்றும் பண்ணாத, நான் சொல்கிறத மட்டும் நீ செய், நீ நேராக அதை பாரு, இதை ஒரு தாய் பசு கண்ணுக்குட்டி போட போகுது, அந்த கண்ணுக்குட்டி போட்ட உடனே அந்த கண்ணுக்குட்டி கிட்ட போய் ராமநாமத்தை மெல்ல ஜபி அப்படிங்கிறாராம். இவருக்கு பயமாக பிடிச்சான், இப்போ தான் பசு கண்ணுக்குட்டி போடுது, இப்போ போய் சொல்லி ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னுட்டு நாரதருக்கு பயம். இருந்தாலும் பெருமாளினுடைய கட்டளை இல்லையா, நேராக போகிறாராம். நேராக போய் அந்த கன்று வெளியிலே வருகின்ற பொழுது, அதுவரை துள்ளி குதித்து வந்த கன்று வெளியிலே வரும்போது ராம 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 ராமன்னு சொன்ன உடனே அந்த கன்று வெளியில் வந்ததான் டக்குன்னுட்டு உயிர் போயிடுச்சான். டக்குன்னுட்டு அந்த கன்றுக்கு உயிர் போயிடுச்சான். இவர் ரொம்ப பதறி போய் போயிட்டாராம். ஒரு தரத்துக்கு ரெண்டு தரத்துக்கு ரெண்டு தரத்துக்கு மூணு தரம் பார்த்தாச்சு, இந்த ராமநாமம் சொன்ன உடனே உடனே மரணம் வந்து விடுகிறதே, இது என்ன நாமம், மரண மருந்தா இது அப்படின்ட்டு பெருமாள் கிட்ட சொன்ன உடனே லாஸ்ட் சான்ஸ் உனக்கு கொடுக்குறேன், இந்த ராஜாவுக்கு ஒரு புள்ள பிறக்க போகுது, அந்த ராஜாவினுடைய பிள்ளையின் காதில் விழற மாதிரி இந்த ராமநாமத்தை சொல்ல நேரம். ரொம்ப பயம் இருந்தாலும் பெருமாள் சொன்னதால் ஒன்றும் பண்ண முடியல. நேராக போயிட்டு அந்த பிள்ளைகிட்ட போய் சொல்லலாமா சொல்லக்கூடாதா, ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று விபரீதமாயிட்டா நம்மளை பிடிச்சி உள்ளே போட்டுட்டா என்ன பண்ணுறது அப்படின்ட்டுலாம் அவருக்கு பயம். ஏன்னா அவர் சொல்லித்தான் இங்கே வந்தேனுங்கிற மாதிரி ஆகிடக்கூடாது இல்லையா? அதனால் போயிட்டு அந்த பிள்ளை காதில் போய் கிட்டக்க நின்று சொல்லலான்னுட்டு ஆரம்பிக்கும்போது அந்த குழந்தை வாயை திறந்து இவருக்கு மட்டும் கேட்குற மாதிரி, என்ன நாரதரே சௌக்கியமானு கேட்டதான். இது என்ன பிறந்த குழந்தை பேசுதேன்னுட்டு அவருக்கு ஒரு வியப்பு. என்ன நாரதரே சௌக்கியமானா என்ன பதில் சொல்கிறது? என்ன அடையாளம் தெரியுதான்னாராம். என்ன உங்களுக்கு அடையாளம் தெரியுதான்னுட்டு நாரதரை பார்த்து அந்த குழந்தை கேட்டதான். இல்லையே சுவாமி, நீ ராஜாவுடைய குழந்தை, ராமநாமம் ஜபிக்கலான்னு வந்தேன், இருக்கட்டும். ஆனால் நீ ராமநாமம் ஜபித்து என்னை இந்த கதிக்கு, உயர்ந்த கதிக்கு கொண்டு வந்திருக்கிறாய். புரியலையே. இந்த பார், நான் எத்தனையோ பாவங்கள் செய்து ஒரு புழுவாக பிறந்திருந்தேன். எனக்கு எப்படி ஜென்ம சாபல்யம் கிடைக்கும்னுட்டே தெரியல. அப்போ ராமநாமத்தை நீர் வந்து சொன்னீர். உடனே எனக்கு உடனடியாக மோட்சம் கிடைத்தது. உடனடியாக அந்த துன்பச் சாகரத்திலிருந்து விடுதலை கிடைத்தது. அடுத்த நிமிஷமே ஒரு பட்டாம்பூச்சியாக பிறப்பெடுத்தேன், மீதி உள்ள பாவங்களை எல்லாம் கழிக்க. நீரும் விடாது வந்து என்னுடைய காதிலே ராமநாமத்தை சொன்னீர். அதுவும் உடனே சாபல்யம் அடைந்தது. அதற்கடுத்து ஒரு கன்றுக்குட்டியாக பிறந்தேன். அப்பொழுதும் நீர் வந்து ராமநாமத்தை சொன்னேன். எத்தனையோ ஆண்டுகள் இருந்து துன்பப்பட வேண்டிய நான் உடனடியாக உயிர் துறந்து இந்த உயர்ந்த கதியான ஒரு அரசகுமாரன் என்கிற ஒரு அந்தஸ்துக்கு வந்திருக்கிறேன். இத்தனைக்கும் காரணம் நீங்கள் சொன்ன அந்த ராம நாம ஜபம்தான் அப்படின்னுட்டு சொன்னவொடனே இந்த ராமநாமத்தினுடைய மகிமை எத்தனை உயர்வானது என்பது தெரிந்ததாம். அப்படிப்பட்ட ராமநாமத்தை நாளைக்கு என்ன செய்யணும்? நீங்கள் போதேந்திராளுடைய அந்த ஞாபகமாக அவர்தான் ராமநாம பஜனைகளை எல்லா இடத்திலும் காசியில் போகிறார். ஒரு தரம் காசியில் போனவுடனே எங்கே பார்த்தாலும் ராமநாம ஜபம் இருந்தவுடனே நம்ம எவ்வளவோ வேதாந்த விஷயங்களை எல்லாம் பேசினாலும் எளிய மக்களிடம் போய் சேர்வது இந்த நாம சங்கீர்த்தனம்தான் அப்படி என்று நினைத்து இந்த ராம சங்கீர்த்தனத்தினுடைய மகிமையை நாடெங்கும் பரப்ப வேண்டும் என்று அவருக்கு போதேந்திராள் என்று பெயர் விட்டு அவருக்கு முன்னாடி இருந்த சங்கராச்சாரியார் நியமனம் பண்ணார். அப்படிப்பட்ட போதேந்திராளுடைய ஆராதனை தினத்தில் நீங்கள் ஒரு விளக்கேற்றி வைத்து நாளைக்கு மறக்காமல் சொல்ல வேண்டியது ராம நாம ஜபம், வேற ஒன்று வேணாம்.